அனைவருக்கும் வணக்கம். நான் esakki raja thevar பேசுகிறேன், தூத்துக்குடியிலிருந்து PMT சார்பாக. கடந்த 27ஆம் தேதி திருநெல்வேலி கேடிசி நகரில் காதல் விவகாரத்தில் ஒரு இளைஞர் படுகொலை செய்யப்பட்டார் என்று ஊடகங்கள் வாயிலாக அறிந்து கொண்டோம். அந்த செய்தியை பார்த்துவிட்டு, அந்த இளைஞர் கொலை செய்யப்பட்ட விதத்தையும் பார்த்துவிட்டு உண்மையிலே சாதி மதம் பார்க்காமல் அனைவரும் வேதனைப்படுறோம். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஒரு மனிதன் ஒரு மனிதனை அருவாள் எடுத்து வெட்டி கொலை செய்வது என்பது யாராலையும் எந்த மனிதனாலையும் ஏற்றுக்கொள்ள முடியாது. நாங்களும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். அந்த இளைஞருடைய, அந்த கொலை செய்யப்பட்ட இளைஞருடைய தாய் தகப்பனுக்கு ஆறுதல் சொல்ல வார்த்தைகளே இல்லை. நம்ம வார்த்தைகளே என்னன்னா ஆறுதல் சொல்லவே முடியாது. ஏன்னா தன்னுடைய பிள்ளையை அவங்க இழக்கும் போது அவங்களுக்குள்ளான வேதனை அனைத்து தகப்பன்களும் அறிவார்கள். அந்த வேதனை எங்களுக்கும் இருக்கு, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. தற்போது அந்த கொலையை செய்த அந்த இளைஞர் காவல் நிலையத்தில் சரண்டர் ஆகி சிறைக்கு சென்றிருக்கிறார். தற்போது ஒரு சில இயக்கங்கள் அந்த கொலைக்கு கண்டிப்பான முறையில் அவர்களுடைய தாய் தகப்பனார் துணை இருக்கும் அப்படின்னு சொல்லி பெரிய லெவலில் நெருக்கடி பண்ணி போராட்டங்கள் அறிவித்து ஊடகங்களும் அதை கடைபிடித்து தொடர்ந்து பரப்பி வருவதால் அவர்களுடைய தாய் தந்தையர்கள் காவல்துறையில் வேலை பார்க்குறாங்க, அவங்களையும் கைது செய்யணும்னு சொல்லி கோரிக்கைகளை முன் வச்சுட்டு வர்றாங்க. அதன் பிரகாரம் அவர்களும் கைது செய்யப்படலாம் என்று ஊடகங்கள் வாயிலாக அறிகிறேன். இது எப்படின்னா, உண்மையிலே அவங்க தவறு செஞ்சிருந்தாங்க, உடந்தையா இருந்தாங்கன்னா அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கலாம், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் நிர்பந்தத்தின் அடிப்படையில் ஒரு சில இயக்கங்கள் தொடர்ந்து அழுத்தம் கொடுக்குது அப்படிங்கிற ஒரு காரணத்தை காண்டி எந்த காரணத்தை கொண்டும் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கக்கூடாது. நான் தாய் தகப்பன் அன்றைய பொழுதுல எங்க இருந்தாங்க, என்ன செஞ்சாங்க, உண்மையிலே காவல்துறைக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த வழக்கில் இந்த கொலையில யார் சம்மந்தப்பட்டிருப்பாங்க அப்படின்னு சொல்லி காவல்துறை இதுக்குள்ள கண்டுபிடிச்சிருப்பாங்க. தாய் தகப்பனுக்கு தொடர்பு இருக்கா என்னங்கிறதும் காவல்துறைக்கு தெரிஞ்சிருக்கும். அதனால தமிழ்நாடு காவல்துறை எந்த ஒரு நிரபராதியும் தண்டிச்சிடக்கூடாதுங்கிற ஒரு கொள்கையில நீங்க இருக்கியே. அதனால எக்காரணம் கொண்டும் அழுத்தம் காரணமாக நீங்கள் அந்த பெற்றோர்களை வழக்கில் சேர்க்க வேண்டும், அவர்களை பணியிலிருந்து விடுவிக்க வேண்டும் என்ற எண்ணத்தை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று மிகவும் ஒட்டுமொத்த முக்குலத்தோர் சார்பாகவும் மிகவும் தாழ்மையோடு நான் கேட்டுக்கொள்கிறேன். இந்த நேரத்தில் மாண்புமிகு தமிழக முதல்வர் இந்த விடயத்தை நேரடியாக கையில் எடுத்துக்கொள்ள வேண்டும். எக்காரணம் கொண்டும் அப்பாவிகள் பாதிக்கப்படக்கூடாது என்றுதான் நாங்கள் விரும்புகிறோம். ஒரு காவலர் பயிற்சி பள்ளியில் சப் இன்ஸ்பெக்டராக பணிபுரியவர்கள் எத்தனையோ காவலர்களை இன்னைக்கு உருவாக்கியிருப்பாங்க, காவல்துறை அதிகாரிகளை உருவாக்கியிருப்பாங்க. அவர்களுடைய நேர்மையையும் இதில் கருத்தில் கொள்ள வேண்டும் என்று தமிழக முதல்வருக்கு முக்குலத்தோர் சார்பாக பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.